ஸ்ருதிஹாசன் கிட்ட ஏங்க நீங்க இன்னும் மேரேஜே பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க என்ன விதமான ரிப்ளை கொடுத்திருக்காங்கன்றதை நீங்களே பாருங்களேன். ஸ்ருதிஹாசன் நடிகர் கமலஹாசனோட மகள் என்கிற அடையாளத்தோடு சினிமா துறையில அறிமுகமானாங்க. தற்போது முக்கிய நடிகைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய அவங்க அடுத்து ரஜினியோட கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் இதற்கு முன் சாந்தனு ஹசாரிகா என்பவருடன் லிவிங் டுகெதர்ல இருந்தாங்களா. ஆனால் அவர்கள் திடீரென பிரேக்கப் செஞ்சுட்டு பிரிஞ்சுட்டாங்களா. ஸ்ருதிஹாசன் சில வருடங்களுக்கு முன்னாடி அளித்த பேட்டியில தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறியிருக்காங்க. அது பற்றி கேட்டதற்கு தான் தற்போது அந்த முடிவிலிருந்து மாறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணம் செய்வதை விட எனக்கு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையில திருமணமே செய்ய மாட்டேன் எனவும் நான் கூற மாட்டேன். நெவர் என்ற வார்த்தையை என்னால் சொல்ல முடியாது. வாழ்க்கை என்பது அன்பிரடிக்டபிள். அதனால் ஸ்பெஷலான ஒருவர் வந்தால் அதை பற்றி யோசிக்கலாம், ஆனால் அது நடக்கும் என எனக்கு தோன்றவில்லை அப்படின்னு ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய தமிழ் இண்டஸ்ட்ரியில நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தொடங்கி ஜிவி பிரகாஷ் சைந்தவி வரைக்குமே ஏகப்பட்ட மேரேஜ்க்கு அப்புறம் ஆஃப்டர் டிவோர்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி எனக்கு கல்யாணத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, லவ் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க ஸ்ருதிஹாசன். அதற்கு இந்த பதில் எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.